உதயநிதிக்கு ஈடிக்கும் பயமில்லை, மோடிக்கும் பயமில்லையா? கழுத்தில் கால் வைத்தபடி சீட்டு பேரம் நடந்ததை போட்டுடைத்த நயினார் நாகேந்திரன். டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிரடி விசாரணையை மேற்கொண்டு வரும் நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பர் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ரத்தீஷ் ஆகியோர் தப்பி தலைமறைவாகி உள்ளனர். இந்த பரபரப்புக்கு மத்தியில் முதல்வர் மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய அளவில் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தன்னுடைய மகன் உதயநிதியை காப்பாற்றத்தான் முதல்வர் டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார் என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைத்து வரும் நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த உதயநிதி ஸ்டாலினிடம் இடி அல்ல, மோடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம், அமலாக்கத்துறை எங்களை மிரட்டி பார்த்தார்கள், மிரட்டி அடிபணிய வைக்க திமுக அடிமை கட்சி கிடையாது, திமுக என்பது சுயமரியாதை கட்சி, தவறு செய்தவர்கள்தான் பயப்பட வேண்டும், நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, அமலாக்கத்துறை சோதனையை சட்டப்படி சந்திப்போம் என்றார். இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்துள்ள தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மோடிக்கும் பயமில்லை ஈடிக்கும் பயமில்லை என்று வழக்கம் போல எதுகை மோனையில் வீரவசனம் பேசிவிட்டு தப்பிவிடலாம் என்று நினைக்கிறார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். தவறு ஏதும் செய்யவில்லை என்றால், வழியில் ஏதும் பயமில்லை என்றால் எதற்காக உதயநிதி அவர்களின் கூட்டாளிகளான ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரனும் இன்று வரை தலைமறைவாக உள்ளார்கள் என்று உதயநிதி விளக்கம் கொடுப்பாரா என கேள்வி எழுப்பியுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் மார்ச் இரண்டாயிரத்து பதினொன்றில் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான சீட்டு பேரத்தின் போது சிபிஐ கோபாலபுரத்து வீட்டின் மேல் மாடியில் சோதனை செய்ய கீழே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு செல்வோமா என கடந்த கால வரலாறை உதயநிதிக்கு நினைவுபடுத்திய நயினார் நாகேந்திரன், மேலும் அன்று பயம் காட்டி பேரம் செய்தது அம்மையார் சோனியா காந்தி அவர்களின் வழிகாட்டுதலில் இயங்கிய காங்கிரஸ் அரசாங்கம்தான், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ பாஜகவோ அல்ல என தெரிவித்த நயினார் நாகேந்திரன், அன்று அரண்டு போன திமுக தலைவர்கள் இன்று வரை தங்களுக்கு எதிராக நடக்கும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளெல்லாம் மிரட்டுவதற்கு செய்யும் அரசியல் என்றே தொடர்ச்சியாக தவறாக தோற்றம் கொடுத்து வருகிறார்கள். அதற்கு காரணம் கழுத்தில் கால் வைத்தபடி சீட்டு பேரம் பேசி தொகுதிகளை பெற்ற காங்கிரஸ் கட்சியின் மேலுள்ள அச்சத்திலிருந்து இன்னும் திமுக விடைபெறவில்லை என்றே தெரிகிறது என தெரிவித்த நயினார் நாகேந்திரன், மேலும் அன்று உதயநிதி அவர்கள் அரசியலில் நுழையவில்லை என்றாலும் அந்த வரலாறை அவர் இன்னும் சுடுகிறது போல உதயநிதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பயப்படுகிறீர்களா என்பது அல்ல கேள்வி. அவர் என்றுமே அரசியல் காழ்ப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உலக தலைவர். நாட்டை காப்பதையும் வளர்ச்சி பாதையில் வழிநடத்துவதையும் நம் பழம்பெரும் நாகரிகத்தை மீட்டெடுப்பதையும் மட்டுமே உயிர் மூச்சாக நினைத்து செயல்பட்டு வரும் உன்னத தலைவர். அப்படிப்பட்ட நிலையில் திமுகவை பிரதமர் அச்சுறுத்த பார்க்கிறார் என்பதெல்லாம் நகைப்புக்குரிய சுய விளம்பரம் மட்டுமே என தெரிவித்த நயினார் நாகேந்திரன், மேலும் ஆக உண்மையான கேள்வி என்னவென்றால், நீங்கள் நீதிக்கு பயப்படுகிறீர்களா என்பதுதான். அந்த நீதியானது நிச்சயம் இறுதியில் உங்கள் எண்ணத்தை எல்லாம் தூளாக்கி திமுகவுக்கு தக்க பாடம் கற்பிக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன்.